தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் அமித்ஷா ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
வணக்கம். அண்ணாமலையை கட்சியின் தேசிய பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்வோம் என்று ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரைக்குமே நயினார் நாகேந்திரன் தமிழக பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு சச்சரவுகளுக்கு பங்கில்லாமல் நிறைய சச்சரவுகள் இடைப்ப நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் இங்கு சென்னை வந்த நிர்மலா சீதாராமன் தமிழக பாஜக மூத்த நிர்வாகிகளோடு ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்ததாக தகவல் எல்லாம் வெளியாகியிருந்தது. அதாவது ஏற்கனவே ஒரு கட்சி நல்லபடியாக சென்று கொண்டிருந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் கிட்டத்தட்ட பன்னிரண்டு சீட்டுகளுக்கு மேலாக தொகுதிகளை நாம் கைப்பற்றியிருப்போம். ஆனால் அதெல்லாம் நடக்காமல் ஒருவரால் மட்டுமே அது தடைப்பட்டது. கட்சி பாஜகன்ற ஒரு கட்சியவே அவர் சிதைத்து விட்டார் என்றெல்லாம் நிர்மலா சீதாராமன் நிர்வாகிகளிடம் பேசியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜகவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன என்பது குறித்து ஆலோசனை செய்வதற்காக டெல்லியில் அமித்ஷா தலைமையில் இந்த ஆலோசனை என்பது நடைபெறுகிறது. இந்த ஆலோசனையை பொறுத்தவரைக்குமே தமிழக பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் அனைவருமே பங்கேற்றிருக்கிறார்கள். தமிழிச தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். இங்கு இந்த தமிழக பாஜகவை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு என்பது மிகவும் முக்கியமாக அவர்கள் பார்க்கிறார்கள். பீகாரை கூட அவ்வளவு எளிதாக அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் தமிழ்நாடு வெற்றி பெற்றே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு இருக்கிறார்கள். தங்களை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தமிழக பாஜகவில் நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி மோதலுக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும். அது முடிவுக்கு எட்டப்பட்டால் மட்டுமே இந்த தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல சீரான ஒரு நிலைமை இருக்கும் என்று அமித்ஷா உள்ளிட்ட தலைமை விரும்புவதன் காரணமாக இந்த ஆலோசனை என்பது நடைபெறுகிறது. அதே நேரத்தில் அண்ணாமலை குறித்து அண்ணாமலையினுடைய அந்த காலகட்டம் என்பது மிக எழுச்சியோடு இருந்ததாக பல்வேறு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டாலும், ஆனால் பாஜக என்ற ஒரு கட்சியையே அவர் சிதைத்து விட்டார் என்று நிர்மலா சீதாராமன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதனை அடுத்துதான் இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அண்ணாமலை பங்கேற்காதது மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் இது தொடர்பாக அண்ணாமலையிடம் கேட்கும் பொழுது சென்னை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது